New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கே எஸ் ஸ்ருதிகலை. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா lakshmikanthan. அவர் வந்து ஒரு சீனியர் still photographer. அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் முதல் இன்னைக்கு டிஜிட்டல் வரைக்கும் அவர் வந்து வலம் வந்து எல்லா நடிகரையும் வந்து போட்டோ எடுத்திருக்காரு. அதுல குறிப்பா சொல்லணும்னா எம்ஜிஆர், சிவாஜி, அப்புறம் வந்து கே ஆர் விஜயா, இன்னும் ஏகப்பட்ட பேர், இப்போ தனுஷ் வரைக்கும் எல்லாரையுமே எடுத்திருக்காருங்க. அவரோட அவரோட கேமரா கிளிக் பண்ணாத ஆர்டிஸ்டே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான். இன்னொன்னு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கே balaji அவரோட ப்ரொடக்ஷன்ல தான் நிறைய படங்கள், சிவாஜி கணேசன் சாரா இருக்கட்டும், எம்ஜிஆர் சாரா இருக்கட்டும், அவங்க படங்கள் தான் நிறைய வந்துட்டு இருந்தது. அவர் ப்ரொடக்ஷன்லயும் வந்து இவர் தான் மோஸ்ட் லீடிங் போட்டோகிராஃபரா இருந்திருக்காரு. அவர் படங்கள், அந்த படங்கள்லயும் இவர் தான் இருந்திருக்கு. இப்போ வரையும் டிஜிட்டல் வேர்ல்டு வரைக்கும் அவர் டிராவல் பண்ணியிருக்காரு. அவரோட சில அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காரு. வீடியோக்குள்ள போய் பாருங்க, அவரோட அனுபவத்தை கேளுங்க.
சினிமாங்கிறது உங்களுக்கு எழுதினால் மட்டும்தான் நீ சினிமாவில் வர முடியும், இல்லை என்றால் வர முடியாது.
கரெக்ட்.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்றேன், சினிமா வர முடியாது.
ஆ.
நீ என்ன இருக்க வேலைக்காரனாலும் என்ன கெட்டிக்காரனா இருந்தாலும் சினிமாவில் உனக்கு இல்லைன்னா சினிமா தொழிலில் வர முடியாது. நீ என்ன திறமைசாலியாக இருந்தாலும் வர முடியாது. திறமைசாலிங்க இருந்தால் கூட வர்றதுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் வர முடியும். அப்படி ஒரு சினிமா தொழில் அது. எனக்கு இந்த சென்டிமெண்ட் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த சென்டிமெண்ட் பாப்பான்னு நினைச்சேன். தீபம் பாலா சார் படம் எனக்கு அடுத்தது ரெண்டாவது படம் தீபம்.
தீபம் தீபம் சிவாஜி சார்
தீபத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி வச்சுங்க கணக்கு போட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நான் பாலாஜி காம்பவுண்ட்ல அறுபத்தி அஞ்சுல நான் அசிஸ்டண்டா போனவன் எழுபத்தி அஞ்சுல இண்டிபெண்ட் அவர்கிட்ட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாலாஜி சார் இறந்ததுக்கு அப்புறம் அவர் பையன் எடுக்கிற படம் கம்பெனிக்கும் அதே அந்த கம்பெனி சார்ந்து தானே நாற்பத்தி ஏழு வருஷமா அந்த கம்பெனியில இன்னும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமா,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல அப்பா தான் ஒரு படம் பண்ணார் சுரேஷ் பாலாஜி. அந்த படத்தை நான் தான் ஒர்க் பண்ணேன். இருபத்தி மூணுல இருந்து தான் எனக்கு இப்போ ரஷ்ல இருக்கேன். அதனால வேண்டி இப்படிதான் சார் சினிமாத்துடைய வரலாறு எனக்கு ஆரம்பிச்சது.
ஓகே. எனக்கு ஒரு நாலு அஞ்சு கேள்வி இருக்கு, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
பிளாக் அண்ட் ஒயிட் காலம் முதல் டிஜிட்டல் காலம் வரை வேலை செய்திருக்கீர்கள், உங்களுக்கு அதனுடைய அனுபவம் எப்படி இருக்கு?
பிளாக் அண்ட் ஒயிட் காலம் முதல்னா சார், பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல வந்து நெகட்டிவா ஒர்க் பண்ணும்போது அதனுடைய வேலையை நல்லா இருந்தது சார், எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். ஏன்னா நம்மளுக்கு என்ன எடுக்கிறதுன்னு தெரியாது கண்ணில்.
தெரியாது.
அதான் போட்டோகிராஃபிக்கு நம்ம எடுக்கிறது இந்த லைட்டுக்கு இவ்வளோதான், இந்த ஃபிலிம் ஸ்பீடுக்கு இவ்வளோதான் அப்ரேச்சர் வைக்க முடியும், இவ்வளோதான் ஷட்டர் ஸ்பீடு வைக்கணும் அப்படின்னு கணக்கு போட்டு எடுத்து அது கழுவுனதுக்கு அப்புறம் தான் அது எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படிதான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு பழக்கப்பட்டு அதுதான் அப்ப நம்மளுக்கு பாடம். அது நம்ம ஒரு தொழிலை வந்து கையில் எடுத்தோம்னா அந்த தொழில் வந்து எந்த அளவுக்கு நம்ம பாடம் படிக்கிறோங்கிறத ஒரு இது டிஜிட்டல் அது இல்லை சார்.
ஆ,
குழந்தை கூட இருக்கலாம், போன் வச்சுக்கிட்டு எடுக்கிறாங்க சார்.
யார் வேணும் ஃபோனில்
நீ எடுத்தா உடனே தெரியுது, அதை உடனே தெரிஞ்சு அது சரியில்லைன்னா திருப்பி அழிச்சிட்டு வேற எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன சார் அர்த்தம்? இது என்ன பாடம்? எல்லாம் நான் தப்பு சொல்லல.
நெகட்டிவ் நெகட்டிவ்ல வேலை செஞ்சதும் டிஜிட்டல் வேலை செய்யறதும் டெக்னாலஜி தான் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஆனால் அதுதான் கஷ்டமானது.
அதாவது டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, வேலைத்திறன் வந்து இல்லை சார்.
இல்லை, அதை சொல்லுங்க,
வேலைத்திறன் ஒருத்தங்கிட்ட இருக்குன்னு சொல்றதுக்கு முடியாது.
முடியாது.
இப்போ நான் சொன்னேன்ல, அந்த காலத்துல still photographer நாலு பேர் இருந்தாங்க சார்.
ஆமாம்,
தெலுங்குல ஒரு நாலு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. தமிழ்ல வந்து நாகராஜன் இருந்தார், சத்யம் இருந்தார், ஆனவர் இருந்தார். நான் அப்படியே சொல்ல முடியும்.
அதான்
தமிழ்ல யார் ஸ்டில் போட்டோகிராஃபர்னா நாகராஜராவ் எல்லாருக்கும் பெரிய அவரு. நான் சாரதி, சாரதிக்கு அடுத்து ஆனாருனா இந்த மூணு பேரை தவிர பாக்கி யாரும் இது.
ஆமாம்,
தெலுங்குல சத்தியம்னு ஒருத்தர் இருந்தாரு, அப்புறம் அந்த மோகன்ஜி ஜெயன்ஜின்னு ஒருத்தன் இருந்தான். இப்படி இது இப்படி இருந்தா இப்படி இருந்தாங்களே தவிர அதெல்லாம் அதுதான் வேலை செய்யறதுக்கு அர்த்தம். வேலைக்காரன்றதுக்கு நீங்க வேலைக்காரனா தான் அர்த்தம். இப்ப வேலைக்காரனே கிடையாது, அதுதானே வேலை செஞ்சுட்டு எக்யூப்மெண்ட் வேலை செய்ய போகுது.
ஆட்டோமேட்டிக் அது வேலை செய்யும்.
இன்னைக்கு அது சும்மா நின்றுகிட்டே தட்டின்னு போயின்னு இருக்கலாம்.
யாருமே இல்லை, ஸ்டில் ஃபோட்டோகிராஃபரே எல்லாமே.
இது இது பாப்பா கூட எடுத்துட்டு போயிடுமா இப்போ? அதில் என்ன அதில் என்ன டெக்னாலஜி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே ஓகேண்ணே. அடுத்ததுண்ணே, நீங்கள் பல பேருக்கு மேக்கப் டெஸ்ட் எடுத்திருப்பீங்க.
ஆமாம்
அப்படி எடுத்து பிரபலமான நடிகர்கள் நடிகைகள்.
சார், இப்ப நான் தான்னாக்கா இன்னைக்கு பாரதி ராஜா படம் எடுத்துங்க சார்.
ஆ அதுக்கு அடுத்தது வருது, அது அடுத்த கேள்வி. இதுல இதை சொல்லிடுங்க.
ஆ
அடுத்த கேள்வி பாரதி ராஜா பத்தி வருது.
ஆமாம், பாரதி ராஜா படம் சார், நான் சொல்றேன் கேளுங்க.
இதுல நீங்க வந்து மேக்கப் டெஸ்ட். ஆ ஆ
பாரதி ராஜா படம், பாரதி ராஜா வந்து நான் பொள்ளாச்சி ரத்தனம், ராயப்ப கவுண்டர், பொள்ளாச்சி ரத்தனம், இவங்க தான் கோயம்புத்தூர்ல இருந்து முதல் முதல்ல படத்துக்கு சினிமா சர்க்கிளுக்கு வந்தது.
ஆமா, சரி,
இந்த ராயப்ப கவுண்டரு தலைப்பிரசவம்னு ஒரு படம் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், பிளாக் அண்ட் ஒயிட்
ராயப்ப கவுண்டரும் அவங்க பொள்ளாச்சி ரத்தனமும் அவங்க சேர்ந்து தலைப்பிரசவம்னு ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து ரத்தனம் தனியாக போய் மிட்டாய் மம்மி அது இதுன்னு ஒரு படம்லாம் சில படம்லாம் பண்ணார். இந்த ரத்தனம் வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்து சொன்ன ஸ்டண்ட்ல இருந்தார்.
ரைட்.
அவர் கொஞ்சம் நேரத்தை பழக்கமானவர். ரத்தனம் மூலியமா வந்து நான் வந்து அவர் கம்பெனியில் பொள்ளா பொள்ளாச்சி ரத்தனம்
அதான் பொள்ளாச்சி.
கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். மிட்டாய் மம்மி இதெல்லாம் ஒர்க் பண்ணும்போது பாரதி ராஜா அவினாசி மணின்னு ஒரு டைரக்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் அவர் உட்காந்துருப்பார், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருந்தார். அப்பத்துலேருந்து தெரியும். ஜானகி சபதம் கேஆர்ஜி படம் எடுத்தார்ல, அதிர்ஷ்டம் அழைக்கிறது ஜானகி சபதம்.
ஆமாம் ஆமாம்
அதிர்ஷ்டம் அழைக்கிறது தான் முதல் படம்.
ஆமாம்
அவர் பாலா சார் என்ன படம் நான் ஒர்க் பண்ணது.
ஆமாம்
அதுக்கப்புறம் தான் ஜானகி சபதம். அப்புறம் ரெண்டு மூணு படம் பண்ணார். அப்புறம் சிவப்பு ரோஜா பண்ணார். அது பண்ண போய் அதில் மேக்கப் டெஸ்ட்டில் எடுத்ததில் அதை எடுத்து போக இந்த ஜானகி சபதம் எடுக்கும்போது இந்த ரத்தனுடைய சகலம் அக்கா புருஷன் வந்து ரத்தம் ராஜிகன் எஸ் ஏ ராஜிகனுடைய சிஸ்டரை வந்து ரத்தனம் கல்யாணம் பண்ணியிருந்தார்.
ஆ சரி.
அந்த வகையில ரத்தனமும் அப்ப பெரிய இன்னொருத்தர் இருந்தார், அவர் பேர் மறந்து போச்சு. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி நாலு பேர்.
ஆ, சரி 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 ஆ சரி.
அவங்க வந்து ரத்னா வருவாங்க. பொள்ளாச்சியில் ஷூட்டிங் நடந்தது ஜானகி சபதம் படம்.
ஆ ம் ம்
அப்போ வந்து இந்த சீட்டு ஆடுறதுக்காக வேண்டி ராஜ எஸ் ஏ ராஜகண்ணு அவங்கெல்லாம் வருவாங்க. அப்போ பாரதி ராஜா அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே அவர் இருந்தார்.
ஆமாம்.
அதில் பழக்கம் ஆகிப்போச்சு பாரதி ராஜாவுக்கும் இவருக்கு ராஜகண்ணுக்கு, எஸ் ஏ ராஜகண்ணுக்கு பழக்கமாகி பாரதி ராஜா படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லிட்டு அவர் இவர்கிட்ட எஸ் ஏ ராஜகண்ணுக்கிட்ட கதை சொன்னார்.
ம் ம்.
யார்? மயில்.
மயில் மயில் கதை.
இந்த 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 படத்தினுடைய பதினாறு இல்லை படத்தினுடைய பாரதி ராஜா ஒரிஜினல் ஸ்டோரி வந்து கதை மயில்.
பதினாறு வயது பேரு. ஆ
அந்த மயில் கதையை வந்து சொல்ல போய் அவருக்கு பிடிச்சி அந்த படத்தை பண்ணலான்ட்டு ஏற்பாடு பண்ணி பேச்சுவார்த்தை நடந்துக்கும் போது பாரதி ராஜா என்கிட்ட சொன்னார், லக்ஷ்மி இது மாதிரி சொல் பேசியிருக்கேன், அது மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு, அதை பார்க்கலாம் பார்க்கலாம் பாரதி, எல்லாம் நல்லா தான் பொல்லா ராஜகண்ணு தானே நம்ம வாழ் இப்படி சொல்லுவேன். அப்படி இப்படி பேசி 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 டெவலப் ஆகி அவர் இங்கே வர போய் அப்புறம் இவங்க செட் ரூம் போட்டு உட்காந்து அப்படி பண்ண அந்த படம் பதினாறு வயதில் முதல் எடுத்தது. முதல் படம் பதினாறு வயதில் போய் மைசூர் பக்கத்தில் போய் அந்த கொள்ளையால் அந்த பக்கம் கொள்ளையால் பிளஃப்பு அந்த சைடெல்லாம் போய் அந்த பக்கம் கொட்டா வீடு.
ஆ ஆமாம்.
ஏன்னா இங்கே தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிற கொட்டா ஹோட்டல் பக்கம்லாம் போனால் ஏன்னா டிஸ்டர்ப் ஆகுதா இல்லையே?
ஆ இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ இல்லை எதா எதா இருக்குன்னா அந்த பக்கம் போனால் யாரும் போய் இந்த குடிசை வீடு அது மாதிரி வீடுகள்லாம் போய் எடுக்கிறதுக்கு அப்படி தான் வேணும் அவர் சப்ஜெக்ட்டுக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, சார்ஜ் கிடைக்காது, செலவு கம்மியாக படம் பண்ணணும் அப்படின்றது தான் மோட்டிவ்.
ஆ ஆமாம். கம்மியாக இருக்கணும். ஆ
ரொம்ப நன்றி மணி, சித்தாமணி அவர்களே, ரொம்ப நன்றி, ரொம்ப thanks.
ஆ thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.